என்னதான் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஏற்கனவே பிளே ஆஃப்ஸ்க்கு குவாலிஃபை ஆயிருந்தாலுமே கடைசி த்ரீ கேம்ஸை பார்த்தீங்கன்னா கன்சிக்யூட்டிவ்லி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. பிளே ஆஃப் போகிறப்ப அவங்க ஒரு வின்னிங் மொமெண்டம்ல போக பார்ப்பாங்க. ஸோ பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிரான மேட்ச்சில் கண்டிப்பாக வின் பண்ணி ஆகணும். அண்ட் எப்படி வின் பண்ணுவாங்க அப்படின்றது தான் ராஜஸ்தான் ராயல்ஸ் விசஸ் பஞ்சாப் கிங்ஸ் மேட்ச்க்கான ப்ரிவியூவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's get started. இப்போ நம்ம ரெண்டு டீமும் ப்ரீவியஸாக அந்த மேட்சஸை பற்றி பார்ப்போம். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரீவியஸ் கேமை சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு எதிராக ஆடினாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா பேட்டிங் வைஸ் ஒரு சொதப்பலான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தினாங்க. என்னதான் ஓப்பனிங்ல ஒரு டீசன்ட் ஸ்டார்ட்டை கொடுத்திருந்தாலுமே அவங்க அதை கேரி ஆன் பண்ண முடியல. அண்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணாங்க to hit sixes and boundaries அப்படின்னு சொல்லி ஆகணும். ரியன் பராக் ஒரு டீசென்டான இன்னிங்ஸ் ஆடினாரு. அண்ட் பவுலிங்லையும் பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஒரு எக்ஸலண்டான பேட்டிங் ஆடி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பார்த்தீங்கன்னா பவுலர்ஸை கேம்குள்ளே கொண்டு வரல அப்படின்னு சொல்லி ஆகணும். நம்ம அஸ்வின் மட்டும் பார்த்தீங்கன்னா டூ விக்கெட்ஸ் கிட்ட எடுத்திருப்பாரு. பட் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அந்த பர்டிகுலர் மேட்சை தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. பஞ்சாப் கிங்ஸ் அவங்களோட ப்ரீவியஸ் கேமை பார்த்தீங்கன்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு எதிராக ஆடி இருப்பாங்க. பவுலிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துறாங்க. பட் நிறைய கேச்சஸை மிஸ் பண்ணாங்க. அது ஒரு ஹியூஜ் காஸ்டாகவே அவங்களுக்கு அமைஞ்சது. விராட் கோலியோட ஒரு எக்ஸலண்டான இன்னிங்ஸை நம்மளால பார்க்க முடிஞ்சது. என்னதான் சேஸ்ல ரெய்லே ரோசோ ஒரு தருணத்துல ஜெயிச்சு குத்துருவார் அப்படின்னு நம்ம எல்லாருமே நம்பினாலும் ரெய்லே ரோசோ அவுட் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு மொமெண்டமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்துல அந்த பர்டிகுலர் மேட்சை பஞ்சாப் கிங்ஸ் அணி தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. இந்த பர்டிகுலர் மேட்ச் குவஹாத்தியில இருக்கிற பாஸ்பாரா ஸ்டேடியம்ல தான் நடக்க போகுது. பாஸ்பாரா ஸ்டேடியம் ஓவரால் நம்ம இன்டர்நேஷனல் ரெக்கார்ட் மேட்சஸ்லையும் சரி அண்ட் ஐபிஎல் மேட்சஸ்லையும் சரி பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ஸ்கோரிங் கிரவுண்டாக தான் பார்த்தீங்கன்னா இது அமைஞ்சிருக்கு. அண்ட் செகண்ட் இன்னிங்ஸில் டியூ அதிகபட்சமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டாஸ் வின் பண்ணுற டீம் கண்டிப்பாக பவுலிங்கை தான் சூஸ் பண்ணுவாங்க. Because due second இன்னிங்ஸில் கண்டிப்பாக வரும். அண்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நீங்கள் பேட்டிங் ஆடி ஆடினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டூ டுவெண்ட்டி டூ தேர்ட்டி அடித்தா அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ எந்த டீமுக்கு நல்ல பேட்டிங் அண்ட் பவுலிங் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். பஞ்சாப் கிங்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜானி பேர்ஸ்டோ ஒரு நல்ல ஃபார்மில் இருக்கார் அப்படின்னு சொல்லி ஆகணும். பிரப்சிம்ரன் சிங் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக அடிச்சுன்னு இருக்காரு. சஷாங்க் சிங் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை மேட்ச் ஆன் மேட்ச் பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்துறாரு. ரேலே ரோசோ பார்த்தீங்கன்னா திரும்பி ஃபார்மில் வந்திருக்காரு. சாம் கரன் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பேட்ஸ்மேன். அஷிதோஷ் சர்மா பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரக்டிவ் பேட்ஸ்மேன். அண்ட் ஜிதேஷ் சர்மா ஃபார்ம்லேயே இல்லை அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்தில் கண்டிப்பாக பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு ஒரு டீசெண்டான பேட்டிங் இருக்குது. பட் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை கம்பேர் பண்ணோன்னா யஷஸ்வி ஜெய்ஸ்வால் சரியான ஃபார்மில் இருக்காரு. I think இந்த மேட்ச்சில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஜாஸ் பட்லர் இந்த மேட்ச்சில் அவைலபிளாக இருக்க போகிறது இல்லை. அதனால டாம் கோர்லர் கேட்போக் தான் டீமுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் டி டென் லீக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திருக்காரு. ஸோ அவர் ஒரு டிஸ்ட்ரக்டிவ் பேட்ஸ்மேன். ஜேக் ஃப்ரேசர் மெக்கர்க்கோட செகண்ட் வெர்ஷனாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அண்ட் sanju samson பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஃபார்மில் இருக்கார். ரியன் பராக் ஒரு நல்ல ஃபார்மில் இருக்கார் அப்படின்னு சொல்லி ஆகணும். துருவ் ஜுரல் ஒரு டேலண்டடான பிளேயர் அப்படின்னு சொல்லி ஆகணும். போன மேட்ச் கூட ஒரு டிஃபிகல்ட் விக்கெட்டில் ஒரு ரெண்டு மூணு சிக்ஸ் அடித்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. துருவ் ஜுரல் ஒரு எக்ஸலண்டான பிளேயர் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஷிம்ரன் ஹெட்மயர் திரும்பியும் டீமுக்குள்ளே வந்தால் அவர் ஒரு ஃபினிஷிங்கில் ஒரு இம்பேக்டை தருவார் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ அஸ்வினும் பார்த்தீங்கன்னா ஒரு கேப்பபிள் பேட்ஸ்மேன். அதன் காரணத்தில் கண்டிப்பாக பேட்டிங் எட்ஜ் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு தான் கொடுத்தாகணும். பவுலிங் எட்ஜ் எந்த டீமுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வித்யு காவேரப்பா பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டாக போட்டார் ஆர்சிபி மேட்ச்சில். அண்ட் ஹர்ஷல் பட்டேல் பார்த்தீங்கன்னா அகைன் நிறைய ரன்ஸ் கொடுத்தாலுமே விக்கெட்ஸ் எடுக்கிறாரு குருஷியலான டைமில். அர்ஷ்தீப் சிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கார். ரபடா இனிமே வர மேட்சஸில் அவைலபிளாக இருக்க போகிறது இல்லை, ஹீஸ் அவுட் அப்படின்னு தகவல் வந்திருக்கு. ஸோ அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா நேத்தன் எல்லிஸ் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேத்தன் எல்லிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோயர் பாலை ரிலே பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். அதனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்றது எங்களோட கருத்து. ராகுல் சகர் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை மேட்ச் ஆன் மேட்ச் வெளிப்படுத்துறாரு. ஹர்ப்ரீத் பிராரும் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அதன் காரணத்தில் கண்டிப்பாக பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு ஒரு டீசெண்டான பவுலிங் இருக்குது. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை கம்பேர் பண்ணோம்னா அஸ்வின் பார்த்தீங்கன்னா கடைசி ஃபைவ் கேம்ஸ் ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திருக்காரு. யுஸ்வேந்திர சகல் போன மேட்ச் ஒரு எக்ஸலண்டான பவுலிங் ஸ்பெல்ல பார்த்தீங்கன்னா போட்டார். ட்ரெண்ட் போல்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்மில் இருக்காரு. Sandeep Sharma match on match wickets பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுக்கிறாரு. ஆவேஷ் கானும் பார்த்தீங்கன்னா டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை மேட்ச் ஆன் மேட்ச் வெளிப்படுத்துறாரு. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பவுலிங் வச்சு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அன்னைக்கு தான் கொடுத்தாகணும். அண்ட் ரெண்டு டீமும் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுவாங்களா அவங்களோட பிளேயிங் லெவனில் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹெட்மயர் சப்போஸ் ஃபிட்னா கண்டிப்பாக அவர் டீமுக்குள்ளே வருவார். அண்ட் பட்லர் இந்த மேட்ச்சில் அவைலபிளாக இருக்க போகிறது இல்லை. அதன் காரணத்தில் கண்டிப்பாக பட்லருக்கு பதிலாக டாம் கோர்லர் கேட்போக் டீமுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பஞ்சாப் கிங்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஜா ஷஷாங்க் சிங் ஃபிட் அப்படின்னா ஷஷாங்க் சிங் ஆடுவார். சப்போஸ் ஷஷாங்க் சிங் ஃபிட் இல்லை அப்படின்னா அதர்வா டைடே டீமுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிக்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் சான்ஸும் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அவங்க திரும்பியும் வின்னிங் மொமெண்டமில் வருவாங்களா, இல்லைன்னா பஞ்சாப் கிங்ஸ் அணி அவங்களோட கேம்பெயினை ஹை ஆன் ஹையில் ஃபினிஷ் பண்ணுவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.